ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து எப்படி வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் அளவு ப்ளவுஸில் அளவு எடுக்கும்போது அளவுகள் சரியாக எடுக்கும்போது தான் கட்டிங் வந்து சரியாக வரும். எப்படி வந்து கரெக்டாக அளவு ப்ளவுஸில் அளவு எடுக்கிறது, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்டு வந்து சில பேருக்கு எடுக்க தெரியாது. அதை ரெண்டு டைப்பில் எப்படி எடுக்கலாம் அப்படின்றது இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். நீங்கள் கிளியராக வந்து ஒவ்வொன்றையும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட அளவு ப்ளவுஸ் வந்து இருக்குது. இது லைனிங் ப்ளவுஸ் தான். சில பேருக்கு இன்னொரு டவுட் என்ன அப்படின்னா, நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து கட்டிங் பண்ண போகிறேன், ஆனால் அளவுக்காக வந்து நார்மல் ப்ளவுஸ் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி நார்மல் blouse cutting பண்ணுறதுக்கு லைனிங் ப்ளவுஸை அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுக்காக எந்த அளவும் வந்து நீங்கள் அதிகமும் பண்ண வேண்டாம், கம்மியும் பண்ண வேண்டாம். இருக்கிற அளவை நீங்கள் அப்படியே வந்து வச்சுக்கலாம். ரொம்ப பியூர் காட்டனாக இருக்குது அப்படின்னா அப்போ மட்டும் நீங்கள் சைடு ஜாயின் பண்ணும்போது மட்டும் ஜஸ்ட் ரெண்டு பக்கம் வந்து ஒரு 1/4 இன்ச் லூஸ் விட்டால் போதும். ஏன்னா வந்து தண்ணிக்குள்ளே போடும்போது நமக்கு அது வந்து சுருங்கிரும். அதுக்காக ஒரு 1/4 இன்ச் வந்து லூஸ் விட்டுக்கலாம். மற்றபடி அளவுகள் எதுவுமே வந்து மாறாது. இப்போ லைனிங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு காட்டன் மிக்ஸ்டு, நான் வாஷ் பண்ண தேவையில்லை, 1 மீட்டர் தான் இருக்குது. இது இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கரப்பகுதி இருக்க மாதிரி வந்து வச்சுருக்கேன். என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் இருக்க மாதிரி வந்து வச்சுருக்கேன். இப்போ அளவு பிளவுஸில் எப்படி அளவெடுக்கிறது அப்படின்றது பார்க்கலாம். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் எந்த டைரக்ஷனில் வந்து போடுறேன், எப்படி அளவெடுக்கிறேன் அப்படின்றத பார்த்துக்குங்க. எப்பயுமே ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி இந்த மாதிரி தான் போட்டுக்கணும். இப்போ நான் வச்சிருக்க இதே டைரக்ஷனில் வந்து நீங்கள் ப்ளவுஸ் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஹைட்டு தான் வந்து எடுப்போம். உங்களுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுடைய இடுப்பு பகுதி இருக்கணும். உங்களுக்கு லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் பகுதி இருக்கணும். ப்ளவுஸை இந்த டைரக்ஷனில் போட்டு அளவு எடுக்கும்போது கரெக்டான அளவு எடுக்க முடியும். அதையும் நீங்கள் தப்பு இல்லாமல் அளவு எடுக்கணும் அப்படின்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அளவெடுங்க. அதுவும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டைமிங்கும் ரொம்ப மிச்சமாகும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஹைட்டு ஷோல்டர்லேருந்து கீழே இந்த டாட் வரைக்கும் லைட்டாக இழுத்து பார்க்கும்போது 14.5 இன்ச் வந்து எனக்கு பேக் ஹைட் வந்து இருக்குது. இப்போ 14.5 அப்படின்றது நமக்கு ரெடி அளவு. ஸ்டிச்சிங்காக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கட்டிங் பண்ணும்போது எவ்வளோ ஸ்டிச்சிங் விடணும் அப்படின்றது பார்த்துக்கலாம். நீங்கள் இதில் நோட்டில் எழுதி வைக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். இப்போ பேக் ஹைட் வந்து 14.5 எடுத்திருக்கோம். அதே 14.5 இந்த மாதிரி பேக் நெக்கு சென்டர் கிட்டே வச்சுட்டு பேக் நெக் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். எனக்கு 9 ஒரு பாயிண்ட், அதாவது 9.25 இன்ச் வந்து இருக்குது. இது ரெண்டாவது அளவு. இப்போ மூணாவது அளவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸை உங்கள் பக்கம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைடு ஜாயின் பண்ணுவோம்ல, இதை ஸ்லீவ் வந்து ஹாஃப் ஸ்லீவாக இருந்தாலும் சரி அல்லது எல்போ ஸ்லீவாக இருந்தாலும் சரி, ஸ்லீவை இப்போ இந்த மாதிரி இப்போ நான் வச்சிருக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு நேராக இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஆம்ஹோல் உயரம் எடுக்கிறதுக்கு ப்ளவுஸை வந்து வச்சுக்கணும். பேக் ஹைட்டு 14.5 எடுத்தோம். அதே 14.5 கீழே அந்த இடுப்பு பகுதியில் எஜ்ஜில் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆம்ஹோல் உயரம் வந்து எடுக்கணும். இப்போ ஆம்ஹோல் உயரம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஜாயின் பண்ணுவோம்ல, நமக்கு இந்த இடத்துல ப்ளஸ் மாதிரி இருக்குது, அந்த இடத்துல இதை கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னா கரெக்டாக 6 ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. அந்த ஒரு பாயிண்டெல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்க வேண்டாம். இப்போ 6 இன்ச் அப்படின்றத நீங்கள் ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 6 ஒரு பாயிண்ட் வருது, அதை வந்து 6 அப்படின்றத போட்டுக்கிறேன். ஆம்ஹோல் உயரம் வந்து 6 இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது ப்ளவுஸை வந்து என்ன பண்ணலாம், இந்த பக்கம் இப்போ வந்து டைரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி போட்டிருக்கேன்னு பார்த்துக்குங்க. என் பக்கம் வந்து இடுப்பு பகுதி இருக்க மாதிரி, எனக்கு ஆப்போசிட் சைடில் ஷோல்டர் இருக்க மாதிரி வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது ஆம்ஹோல் வளைவு வந்து பார்த்துக்கலாம். ஆம்ஹோல் வளைவு வந்து பார்க்கும்போது நீங்கள் ப்ளவுஸ் இந்த டைரக்ஷன்லேயே வச்சுக்கோங்க. இதுதான் கரெக்டாக வளைவு எடுக்க முடியும். இதே டைரக்ஷனில் வச்சுட்டு மேலே ஷோல்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்ச்சு பை இன்ச்சாக தான் நம்ம போட்டிருக்க தையல் பக்கத்தில் நீங்கள் இன்ச் டேப்பை இப்போ நான் வைக்கிற மாதிரி வைக்கணும். வச்சுட்டு உங்களுடைய ஆம்ஹோல் ரவுண்ட் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 இன்ச் இருக்குது. ஆனால் இந்த ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்றனால ஒரு அரை இன்ச் வந்து கம்மி பண்ண சொல்லியிருக்காங்க ஆம்ஹோல் வளைவு. ஏன்னா ஆம்ஹோல் கிட்ட ரொம்ப லூஸ் வந்து இருக்குது. அதனால் இதை வந்து அரை இன்ச் கம்மி பண்ணி தான் போட போகிறேன். 8.5 இன்ச், 8.25 அல்லது 8.5 இருந்தால் போதும் இந்த ப்ளவுஸ்க்கு. அதனால் நான் ஆம்ஹோல் ரவுண்டை மட்டும் வந்து கம்மி பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட கஸ்டமர் கொடுத்தாலோ இல்லை நீங்கள் தைச்சாலோ உங்களுக்கு வந்து என்னென்ன அளவுகள் உங்களுக்கு வந்து ஏதாவது அதிகம் பண்ணணும் கம்மி பண்ணணும் அப்படின்றத நீங்கள் அளவு எடுக்கும் போதே அதை வந்து நோட் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றனால நான் ஒரு 8.25 அல்லது 8.5, கால் இன்ச்சில் பெருசாக வித்தியாசம் இருக்காது. அதனால் 8.25 அப்படின்றது எனக்கு ஓகே தான். அடுத்தது இப்போ ப்ளவுஸுடைய டைரக்ஷன் வந்து மாற்றிக்கலாம். இப்போ நம்ம பக்கம் இருக்க மாதிரி வந்து போட்டுங்க. போட்டுட்டு இந்த ஸ்லீவு இதெல்லாம் இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஷோல்டர் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் அளவு என்ன இருக்குது அப்படின்றது பார்த்துக்குங்க. ஷோல்டர் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2.25 இன்ச் வந்து இருக்குது. இது ரெடி அளவு. நம்ம கட்டிங் பண்ணும்போது எவ்வளோ தையல் கிடலாம்னு பார்த்துக்கலாம். அடுத்தது ஸ்லீவ் லென்த்து. ஸ்லீவ் லென்த்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் 10, 10.25 இன்ச் வந்து ஸ்லீவ் லென்த்து வந்து இருக்குது. ஆனால் எனக்கு 8 இன்ச் தான் ஸ்லீவ் லென்த்து கேட்டிருக்காங்க. நான் இந்த ப்ளவுஸில் ஸ்லீவ் லென்த்து 8 தான் வந்து வைக்க போகிறேன். அப்போ இந்த 8 இருக்கிற இடத்துல ஸ்லீவ் ரவுண்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸ்லீவ் ரவுண்டு வந்து 6.5 இன்ச் வந்து இருக்குது. இப்போ 6.5 இன்ச் தான் நான் வந்து ஸ்லீவ் ரவுண்டுக்காக எடுக்க போகிறேன். ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஹாஃப் ஸ்லீவை கொடுத்து எல்போ ஸ்லீவ் வந்து கேட்பாங்க. சில பேர் எல்போ ஸ்லீவ் அளவு ப்ளவுஸ்க்கு கொடுத்துருப்பாங்க, ஹாஃப் ஸ்லீவ் மாதிரி வந்து கேட்பாங்க. எந்த மாதிரி கேட்டாலும் நீங்கள் ஸ்லீவ் லென்த் எவ்வளோ எடுக்கிறீங்களோ இப்போ அதில் இருந்து டேப் வச்சு இந்த மாதிரி நீங்கள் குறுக்க வந்து செக் பண்ணிவிட்டு அந்த ரவுண்டு ஸ்லீவ் ரவுண்டை வந்து எடுத்துக்கலாம். அடுத்தது ப்ளவுஸோடைய டைரெக்ஷனை இந்த பக்கம் திருப்பிக்கலாம். முன்பக்கம். இப்போ முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு எடுக்கக்கூடிய அளவு அப்படின்றது ஃப்ரண்ட் நெக்கு தான் வந்து எடுக்கணும். ஃப்ரண்ட் நெக் எடுக்கும்போது இந்த சென்டர் டாட் இருக்குது பாருங்க, அதை நேர் பண்ணிவிட்டு இந்த நெக்கை வந்து ஃபஸ்ட்டு நேராக வச்சுக்கணும். இந்த மாதிரி நேராக வைக்கும்போது நமக்கு அந்த நெக்குடைய அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும், அளவெடுக்கவும் ஈஸியாக இருக்கும். ஷோல்டர் கிட்ட சென்டரில், அதாவது ரொம்ப இப்படி போய் சென்டரில் வைக்காதீங்க, நெக்கு பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த ப்ளவுஸுடைய நெக்குடைய உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றத இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஸ்கேல் வச்சும் பார்த்துக்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 இன்ச் வந்து இருக்குது ஃப்ரண்ட் நெக்கு. அல்லது டேப்பை இப்படி மடிச்சும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃப்ரண்ட் நெக் அப்படின்றது 7 இன்ச் வந்து எடுத்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா முன் உயரம் ஃப்ரண்ட் ஹைட் வந்து பார்க்கலாம். ஃப்ரண்ட் ஹைட் மட்டும் நீங்கள் அளவு எடுக்கும்போது இந்த சென்டர் டாட் இருக்குல்ல, அதை கரெக்டாக ஃபிங்கர் வச்சு நேராக எடுத்து விட்டுட்டு அடுத்தது பட்டி ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, அதோட மடிச்சுக்குங்க. ஷோல்டரை கரெக்டாக ரெண்டாக மடிச்சுக்கணும். அடியில் இருக்க பீஸை நீங்கள் எடுத்துக்க கூடாது. ஷோல்டரை மட்டும் ஷோல்டரில் வந்து நீங்கள் பிரிச்சாலாம் அப்படிலாம் மடிக்க வேண்டாம். ஷோல்டரை நமக்கு back side piece front piece அப்படியும் சேர்த்தே இப்படி மடிச்சுக்குங்க. ஆனால் இங்கே கீழே மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடு பீஸை விட்டுறணும். விட்டுட்டு இந்த பட்டியோட இருக்கிற அளவு மட்டும் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நமக்கு ஆப்போசிட் சைடு இப்போ நான் எப்படி இதை வைக்கிறேனோ வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இதை தட்டி விட்டுருங்க. எதுக்காக இதை தட்டி விடுறோம்னா ஒரு மாதிரி படிமானமாக இருக்கும்போது நமக்கு அளவெடுக்க ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஷோல்டரில் வந்து வச்சுட்டு எதுவுமே இழுக்காமல் நமக்கு ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து 12.5 இன்ச் வந்து இருக்குது. நான் இப்போ எதுவுமே இழுக்கல, ப்ளவுஸை எடுத்து அப்படியே மடித்து வச்சேன். நம்ம ஃப்ரண்ட் ஹைட்டு பார்க்கும்போது 12.5 இன்ச் வந்து இருக்குது. இது வந்து கிராஸ் கட்டிங்கில் வந்து இருக்குது. இப்போ நம்ம இதை லைட்டாக இழுத்து தான் அளவெடுக்கணும். ஷோல்டரில் இருந்து கீழே இந்த பட்டி வரைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இழுத்து அளவு எடுக்கும்போது எனக்கு 13.5 இன்ச் வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து இருக்குது. இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா இழுக்காமல் அளவு எடுக்கும்போது 12.5 வந்தது. அதே இழுத்து அளவு எடுக்கும்போது 13.5 வருது. இந்த 13 அப்படின்றது நமக்கு ஸ்டிச்சிங்கோட சேர்த்து தான் முன் உயரம் வந்து இருக்குது. அதாவது பட்டி ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச்சும் ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச்சும் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு நமக்கு ஸ்டிச்சிங்கோட சேர்த்து இருக்குது. இப்போ ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது நமக்கு 13.5 வந்து எடுத்திருக்கோம். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஹைட்ல இருந்து 1 இன்ச் மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் அது ஒரு சில செஸ்ட் ரவுண்டை பொறுத்து நமக்கு வந்து என்ன ஆகும், ஏன்னா ஒரு சிலர் ஹைட்டாக இருப்பாங்க, ஒரு சிலர் ஷார்ட்டாக இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது ஹைட்டாக இருக்கவங்க ஒல்லியாக இருப்பாங்க. ஆனால் பேக் ஹைட் அதிகமாக போடும்போது ஃப்ரண்ட் ஹைட்டு நம்ம இப்போ பேக் ஹைட்டு 15 போடுறாங்க அப்படின்னா அதில் 1 இன்ச் மைனஸ் பண்ணி ஃப்ரண்ட் ஹைட்டு 14 வைக்கலாமான்னு கேட்டால் வைக்கக்கூடாது. ஏன்னா பாடி வந்து பார்த்தீங்கன்னா சிறிய சைஸ் தான், ஏ சைஸ் ப்ளவுஸாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது பேக் ஹைட்டு அப்படின்றது எவ்வளோ வேணாலும் நீங்கள் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி பேக் ஹைட்டை இறக்கிக்கலாம். ஆனால் ஃப்ரண்ட் ஹைட் அப்படின்றது நமக்கு இந்த கப்பு வந்து பார்த்தீங்கன்னா கப்புக்கு கீழே தான் பட்டி வந்து வரணும். கப்பும் பட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிரிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு என்ன ஆகும், அந்த ப்ளவுஸ் போடும்போது கப்பு தனியாக எடுப்பாக இருக்கும். அந்த பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டுங்கிறது பட்டி, இந்த பெல்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு ஃபிட்டாக இருக்கும். அப்போ தான் நீங்கள் கை தூக்கும் போது இந்த சைடு மேலே ஏறாது, முன்பக்கமும் மேலே ஏறாமல் இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் ஹைட் வந்து எடுத்துட்டோம். அடுத்தது செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது ப்ளவுஸை வந்து இந்த டைரக்ஷனில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த டாட் இதை கண்டிப்பாக நீங்கள் இதை நேர் பண்ணிட்டு தான் நீங்கள் செஸ்ட் ரவுண்டு வந்து எடுக்கணும். இப்போ இதை நான் நேர் பண்ணிட்டேன். உள் பக்கம் கைவிட்டு இந்த டாட்டுடைய உயரத்தை கரெக்டாக நேர் பண்ணிவிட்டு இந்த சைடு ஜாயிண்ட் இதெல்லாமே நேராக வந்து வச்சிட்டேன். வச்சுட்டு இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இழுக்காதீங்க. இழுக்காமல் டேப்பை இங்கே ஊக்குப்பட்டி இருந்தால், அதாவது நீங்கள் ஊக்கு வச்சு தைச்சிருக்கீங்க அப்படின்னா எட்ஜில் இருந்து எடுத்துங்க. ஒருவேளை இந்த வி பட்டி அல்லது ஐ கட்டுறது அது இந்த சைடு இருக்குன்னா இந்த மாதிரி விட்டுட்டு அளவெடுங்க. நமக்கு இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொக்கி தான் இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், எட்ஜில் இருந்து டேப் வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு எதுவுமே நான் இழுக்காமல் பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ இருக்குது, 8.75 வந்து இருக்குது இந்த ப்ளவுஸில். எதுவுமே நான் இழுக்கல, அப்படியே டேப் வச்சேன், பார்த்தேன் 8.75 வந்துருக்கு. இது ஃபர்ஸ்ட் அளவு. 3 அளவு வந்து நான் செஸ்ட் ரவுண்டுக்காக எடுக்க சொல்லுவேன். இதுதான் நிறைய பேருக்கு வந்து குழப்பமாக இருக்கும். ஏன்னா செஸ்ட் ரவுண்டை ஒரு ப்ளவுஸில் நீங்கள் கரெக்டாக எடுத்துட்டீங்கன்னா அந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90% கரெக்டாக வந்து உங்களால் ஸ்டிச்சிங் வந்து பண்ண முடியும். அடுத்தது ரெண்டாவது அளவு. இது ரெண்டாவது அளவு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் முன் பக்கத்தை மட்டும் கையில் எடுத்துங்க. இதை 2 பீஸையும் இந்த மாதிரி இப்படி கையில் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு இன்ச் டேப் இந்த மாதிரி நேராக வச்சுட்டு இதை நல்லா இழுங்க. எனக்கு ரொம்ப நல்லா இழுத்தா 11 இன்ச் கூட இந்த ப்ளவுஸில் வந்து வருது. இதுக்கு மேலே இந்த ப்ளவுஸ் இழுக்க முடியல. இந்த 11 இன்ச் அப்படின்றது ரொம்ப கஷ்டப்பட்டு நான் இழுத்துருக்கேன். இதுதான் நமக்கு ரெண்டாவது அளவு. ரொம்ப கஷ்டப்பட்டு இழுக்கிறதும் தப்பு தான், இழுக்காம எடுக்கிறதும் தப்பு தான். இப்போ நம்ம எடுத்த ரெண்டு அளவு, ஃபர்ஸ்ட் அளவு பார்த்தீங்கன்னா 8.75 இழுக்காம எடுத்தோம். நல்லா முடிஞ்ச வரைக்கும் இந்த ப்ளவுஸை இழுத்து பார்த்தோம், 11 வந்தது. அப்போ இந்த ரெண்டு அளவுமே இந்த ப்ளவுஸ் வந்து கிடையாது. இப்போ நம்ம எடுக்க போகிறோம்ல, இதுதான் இந்த ப்ளவுஸுடைய கரெக்டான செஸ்ட் ரவுண்டாக வந்து இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸை நீங்கள் என்ன பண்ணலாம், மீடியமாக இழுக்கலாம். மீடியமாக இழுக்கும் போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச் வந்து இருக்குது. அப்போ இந்த ப்ளவுஸுடைய செஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது நமக்கு 10 இன்ச்சு. நீங்கள் இதை வச்சு கெஸ் பண்ணிக்க முடியும். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம எடுத்தோம்ல அந்த அளவு 8.75, அதுவும் நமக்கு சரியில்லை. ரெண்டாவது எடுத்த அளவு ரொம்ப நல்லா இழுத்து தான், ரொம்ப கஷ்டப்பட்டு இழுத்து 11. கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக இழுக்கும் போது எனக்கு வந்து எவ்வளோ வரும்னா ஒரு 10.75 தான் வந்து வரும். ஒரு மீடியமாக இழுக்கும்போது எனக்கு ஒரு 10.75. நான் ரொம்ப ப்ரெஸ் பண்ணி கஷ்டப்பட்டு இழுத்தா 11 வந்து வருது. அந்த மாதிரி அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தப்பான அளவு. இப்போ இதை வச்சு நீங்கள் ஒன்று வந்து கெஸ் பண்ணிக்க முடியும். அதாவது நம்ம வந்து இப்போ ஃபஸ்ட்டு ரொம்ப நல்லா இழுத்து அளவு எடுத்தோம்ல, அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10.75, இன்னும் நல்லா இழுத்தா 11 வருது. அப்போ நமக்கு இப்போ 11 இன்ச் வந்து ரொம்ப இழுத்து அளவெடுத்து வருது அப்படின்னா அதில் இருந்து ஒரு 3/4 இன்ச் அல்லது 1 இன்ச், அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அரை இன்ச் மைனஸ் ஆகி தான் நமக்கு வந்து நம்ம மூணாவதாக எடுக்கிற அளவு வந்து வரும். அது எல்லா சைஸ் ப்ளவுஸுமே வந்து அந்த மாதிரி தான் வந்து வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வச்சும் நீங்கள் வந்து கெஸ் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டாவதாக எடுக்கிற அளவில் இருந்து ஒரு அரை இன்ச்சை மைனஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஃப்ரண்ட் அந்த செஸ்ட் ரவுண்டை எடுத்துக்கலாம். ஆனால் ப்ளவுஸுடைய இழுவத்தன்மையை பொறுத்து, ஏன்னா ஒவ்வொரு ப்ளவுஸ் வந்து நல்லா இழுத்து வரும், துணியோடைய அந்த மெட்டீரியலுடைய தன்மையை பொறுத்து.
ஒரு சில மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். அப்போ அந்த துணிலாம் வந்து ரொம்ப இழுத்து வராது. அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த ரெண்டாவதாக நம்ம எடுக்கிறோம்ல அந்த அளவையே நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்டாக எடுத்துக்கலாம். ஏன்னா துணியோட இழுவத்தன்மை வந்து வராது. அதனால் அந்த துணியை இழுக்க முடியாது. துணியும் அதிகமாக வந்து நமக்கு நம்ம போடும்போதும் சரி, நம்ம அளவுக்காக எடுத்துக்கும் போதும் சரி, அந்த ப்ளவுஸ் எப்படி இருக்கும்னா ரொம்ப இழுத்து கூட்டுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் செஸ்ட்டை வந்து டைட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து மெட்டீரியலை பொறுத்து. ஒரு சில மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக இழுத்தாவே துணி ரொம்ப அதிகமாக இழுத்து வரும். அந்த மாதிரி இருக்கிற துணியில் மீடியமாக இழுத்து அளவு எடுத்துக்கணும். இது மட்டும் தான் நீங்கள் செஸ்ட் ரவுண்ட் எடுக்கிறதுல தெரிஞ்சுக்க வேண்டியது. அதாவது அந்த ப்ளவுஸோடைய தன்மையை பொறுத்து செஸ்ட் ரவுண்டில் ஒரு கால் இன்ச் அரை கால் இன்ச் அப்படின்றது ப்ளவுஸில் நீங்கள் எங்கே மிஸ்டேக் பண்ணாலும் தப்பு வந்து கிடையாது. கட்டிங்காக இருக்கட்டும், ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும். அதுவே அரை இன்ச் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ளவுஸில் வந்து ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். அதனால் அரை இன்ச் வித்தியாசம் வந்து வரக்கூடாது. ஓகே, இப்போ நான் மூணாவதாக எடுத்த அளவு எவ்வளோ எடுத்தோம்? 10 இன்ச் வந்து எடுத்தோம். ரெண்டாவது எடுத்த அளவு எவ்வளோ எடுத்தோம்? 11 இன்ச்சு. அதை கொஞ்சம் மீடியம் ஓரளவுக்கு கரெக்டாக எடுத்தால் 10.75 தான். அப்போ ஒரு 3/4 இன்ச்சை மைனஸ் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு அந்த செஸ்ட் ரவுண்டு கரெக்டாக வந்து வரும். மேக்ஸிமம் அரை இன்ச் கண்டிப்பாக வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா 3/4 இன்ச் கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த ரெண்டாவதாக எடுத்து நீங்கள், ஏன்னா அது ரொம்ப இழுத்து தான் அளவெடுப்போம். அந்த அளவில் இருந்து 3/4 இன்ச் அரை இன்ச் மைனஸ் பண்ணி நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்டு தாராளமாக எடுத்துக்கலாம். இது ஒரு கெஸ்ஸிங்காக நான் வந்து சொல்கிறேன். அடுத்தது இன்னொரு வகையில் அளவு எடுத்துக்கலாம். ப்ளவுஸை இந்த மாதிரி ரெண்டாக சைடாக மடிச்சுக்குங்க. இதுவும் ரொம்ப ஈஸி தான். எனக்கு இதெல்லாம் புரியலை, எனக்கு அப்படி எடுத்தாலும் அளவு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி மாறி மாறி வருது அப்படின்னா இந்த மாதிரி அளவு எடுத்துக்குங்க. ஃப்ரண்ட் நெக்கு இந்த மாதிரி உள் பக்கம் திருப்பிக்கிங்க. சைடாக ப்ளவுஸை இந்த ரெண்டு சைடும் ஆம்போல் அதெல்லாம் கரெக்டாக வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஏதோ ஒரு பக்கம், இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைனிங் ப்ளவுஸ் வச்சுருக்கேன்ல, இந்த லைனிங் ப்ளவுஸுடைய ஃபோல்டிங்கும் இந்த நமக்கு பேக் நெக்குடைய ஃபோல்டிங் இது ரெண்டும் கரெக்டாக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கலாம். இதை கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு எதுவும் மாற்றாதீங்க, கரெக்டாக இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நீங்கள் ஒரு செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக இதில் இருந்து, அதாவது நம்ம இந்த சைடு இருக்குல்ல, இந்த சைடை கரெக்டாக ரொம்பவும் இழுக்கக்கூடாது வச்சுட்டு இப்போ இந்த சைடில் வந்து பார்க்கலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9.75 வந்து வருது. இதை நான் எடுக்கும்போது இதை இன்னும் கரெக்ஷன் பண்ணி எடுக்கும்போது நமக்கு 10 இன்ச் வந்து வரும். இந்த மாதிரி அளவு எடுக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த அளவில் இருந்து ஒரு 1/4 இன்ச் வந்து கம்மியாக இருக்குன்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் ஃபஸ்ட் எடுத்த அளவை அப்படியே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்போ நான் எடுக்கிறேன்ல 9.75, இந்த அளவும் நீங்கள் செஸ்ட் ரவுண்டுக்காக வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எப்படி செஸ்ட் ரவுண்டு எடுக்கணும், ஏன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த செஸ்ட் ரவுண்டு அதுதான் பிரச்சனை, அதை எப்படி எடுக்கிறதுனே தெரிய மாட்டேங்குதுல. அதுக்காக தான் இன்னொரு டைப்லையும் நான் வந்து சொல்கிறேன். இந்த ஃபோல்டிங்கில் நீங்கள் கரெக்டாக வச்சுக்கணும். ரெண்டு ஃபோல்டிங் கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுட்டு ப்ளவுஸை கரெக்டாக அப்படி இழுத்த மாதிரி வைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு அந்த சுருக்கம்லாம் இருக்கும், அதுக்காக லைட்டாக இழுத்த மாதிரி வச்சுட்டு இதுவும் நெக்குமே நேராக இருக்க மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாமே நேராக இருக்க மாதிரி வச்சுட்டு டேப் வைக்கும்போது நீங்கள் இந்த மாதிரி ரொம்ப உள்பக்கமாலாம் வந்து வைக்கக்கூடாது. இந்த மாதிரி உள்பக்கமாலாம் வைக்கக்கூடாது. கரெக்டாக இந்த எட்ஜ் எங்கே முடியுதோ அந்த எட்ஜில் வச்சுட்டு நீங்கள் இந்த சைடில் வந்து இப்படி பார்க்கணும்.
இது இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு என்ன அளவு வந்து வருதோ ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல ஒரு பின் போட்டுக்குங்க. பின் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அளவு வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு லைட்டாக கைப்பட கைப்பட என்னாகும், அந்த அளவுமே வந்து உங்களுக்கு மாறும். டேப்பை லைட்டாக வெளியில் இழுத்த மாதிரி நீங்கள் ரொம்ப இந்த இப்படிலாம் வச்சு அளவு எடுத்துடாதீங்க. இந்த சைடு நமக்கு எங்கே முடியுதோ அந்த நேர் வச்சுட்டு இந்த சைடு எடுக்கும்போது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 9.75 வந்து வருது. இதை நீங்கள் இப்படிலாம் கிராஸாக எடுக்காதீங்க. ஏன்னா பேக் நெக் இங்கே தான் இருக்குது, இப்படி தான் எடுக்கணும், அது தப்பு. நேராகவே நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. அளவு எடுக்கும்போது எனக்கு 9.75 வருது. இப்படி செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுக்கும்போது எனக்கு 10 இன்ச் வந்து வருது. இதை எடுத்துகிட்டு இப்படி நார்மலாக இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா 10 இன்ச் செஸ்ட் ரவுண்ட் வந்து வருது. இது ரெண்டுக்கும் இப்போ என்ன வித்தியாசம், ஒரு 1/4 இன்ச் வித்தியாசம் வந்து இருக்குது. அதனால் இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா 9.75 வச்சாலும் கரெக்டாக தான் இருக்கும், 10 இன்ச் வச்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி 1/4 இன்ச்சில் ப்ளவுஸில் எங்கேயுமே வித்தியாசம் வந்து கிடையாது.